ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கசவத்து வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சென்னையில் வந்து கசவத்துன்னு சொல்லுவாங்க இந்த ஸ்வீட் பேர். தீபாவளி பலகாரத்தில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும். இப்போது ஜவ்வரிசியை வந்து நான் வந்து ஒரு கால் அவர் ஊற வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ ஜவ்வரிசி வேணுமோ அது ஊற வச்சுக்கோங்க. நான் கால் கிலோ ஊற வச்சுருக்கேன். ரவை வந்து நல்லா வறுத்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. மைதா ஒரு கப்பு, ரெண்டு கப்பு போடுறேன். அரிசி மாவு ஒரு கப்பு, தேவையான அளவு முந்திரி, தேவையான அளவு திராட்சை, ஒரு கப்பு சர்க்கரை. சர்க்கரை இன்னும் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு, அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள். இது நல்லா போட்டு நல்லா கலக்கிக்குங்க. உங்ககிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்குங்க. நல்லா காய்ச்சின எண்ணெயை வந்து ஒரு ஸ்பூன் ஊற்ற போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கிள்ளி நம்ம போடுற அளவுக்கு பதம் இருக்கணும். நிறைய தண்ணி ஊற்றுனா அப்படியே எண்ணெய் கோத்துக்குங்க. அதனால் வந்து நம்ம அப்படியே கிள்ளி போடுற மாதிரி அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா கலக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வைக்கலாம். ஏன்னா நம்ம ரவை போட்டிருக்கோம் இல்லையா, அது ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் ஹவராவது நம்ம ஊறணுங்க. அப்போ ஊறி வந்ததுனா தான் உங்களுக்கு அந்த ரவை வந்து நல்லா பலகாரம் வந்து நல்லா குண்டு குண்டாக அழகாக வருங்க. சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு கால் ஹவர் கழித்து நான் திறந்து பார்க்குறேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு ஸ்பூனில் வந்து எடுத்து போடலாம். சூப்பராக இருக்குங்க. தீபாவளி பலகாரத்தில் நாங்கள் கண்டிப்பாக இது வந்து நாங்கள் பண்ணுவோம். சர்க்கரை வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெல்லம் கூட போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து ஆப்ப சுட்டா மாவு போடுவாங்க, சில பேர் வந்து இட்லி மாவு கொஞ்சம் போடுவாங்க, இட்லி அரைச்ச அந்த மாவு கொஞ்சம் போடுவாங்க. எதுவுமே தேவையில்லைங்க. ஏன்னா ஆப்ப சொட்டா மாவுலாம் வந்து கொஞ்சம் வயிறு வலிலாம் வரும் இல்லையா. இப்போ தீபாவளி பலகாரம் சாப்பிட்ற நேரத்தில் அது தேவையில்லை. இதுவே நல்லா பாருங்கள், சூப்பராக அப்படியே சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரவை மட்டும் நம்ம ஊற வச்சுட்டு வறுத்து ஊற வைக்கணும். அதுதான் இதோட ரகசியமே. சூப்பரான கசவத்துன்னு சொல்லுவாங்க எங்கள் சென்னையில். உங்கள் ஊரில் என்ன என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends, happy Deepavali, enjoy Deepavali, save Deepavali.